இது உழுதுட்டு இந்த அங்கே ஒரு சின்ன பிட்டு இருக்குது, அதை எடுக்கலாம்னு ஏற்றி இறக்குனேன். சப்பாச்சியில் உடஞ்சிருச்சு. இனி இதை மாட்டுறதை வீடியோ எடுத்து போடுறேன். சேனலை பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உடஞ்சி வச்சு இந்த நட்டை கழட்டிட்டேன். இனி கின் பின் மட்டும் வாங்குவோமா இல்லை அந்த சப்பாச்சியில் ஓடுமான்னு தெரில. இந்த லோக்கல் சப்பாச்சி வாங்கினாலே இப்படி உடஞ்சிக்கிட்டே இருக்குது. இல்லை சாப்பிடவே இல்லை. இனி போய் சாப்பிட்டு இது பண்ணணும். பழசை கழட்டியாச்சு. இந்த பழைய சப்பாச்சியில் தான் போட போகிறோம். உடஞ்சி நிற்கிது, எரிச்சலாக இருக்குது. இல்லை கழட்டி வர முன்ன ஏன் பயக்கிறேன்? ம் இந்த அடுத்து கீன் பின்னை மட்டும் வாங்கியிருக்கணும்.
கொண்டா.
இது கேட்டாச்சு.
எப்படி
நீ தட்டினதில் வளைஞ்சது அப்புறம் வாட்டில் தான் இருந்துச்சு. நிலா கற்று நீ பழசே தெரியலையா?
அதை ஜாக்கி எடு. பொறு அங்கே கரெக்டாக இது ஒன்று போகும்.
அப்புறம் என்னம்மா ஜாக்கி ஏற்று இதை ஏற்றுன்னுக்கிட்டு
ஜாக்கியை கொண்டா, ஜாக்கியை வச்சுட்டோம்னா டைட்டாக இருக்கும்.
நீ கீழே பிடிச்சின்னா மேலே நான் நல்லா கட்டுற போட்டுருவேன்.
இப்படி அடிக்க முடியாது, நான் சொல்கிறத செய்ய. உயரம் கூட இல்லையா? ஜாக்கெடு கிலோ
ஏற்ற வேணாமா?
ஏற்று இந்த கட்டையை கூட
இந்த கம்பி நிற்காத போதும், இறக்கி வைய போகிறேன். என்ன பண்ண போகிறேன்?
காற்று வச்சு அடித்தா டைட் ஆகும்.
அதே நீ இப்படி கீழே முன்ன லேசாக இறக்கி பிடிச்சேன்னா நான் இது நிற்கிறேன்ல.
நிற்காது. காற்று வச்சு அடி, அப்போ சேக்கு வரும்ல.
ம் அப்புறம் என்ன செய்யணும்? மேலே அந்த ஆயில்சியில் போட்டு காற்றை போட்டு இந்த கொண்டியை மாட்டி விட்டேன்னா துண்டாக நின்றுக்கிறேன். அப்புறம் இதை ஏற்றுறதானையா? சரி, காற்றெல்லாம் சும்மா தான் கிடக்கு, நிலா காற்றெல்லாம்.
ம் போடு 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 போடு,
நீ நம்ம இது பண்ணிக்கிட்டு ஆ கம்பி எடுத்து லேசாக அடி.
கரெக்டாக வச்சு அடி.
ஒரு போதும். இது மண் இருக்கா?
ம் எடு.
ஆயில் சீலை போடு. அது நல்லா அமுக்கி விட்டுரு, அது பிதுங்கிட்டு இருக்கவா. ம் போதும். கொட கொடன்னு தான் இருக்கு. இங்கிட்டு இன்னும் தள்ளி மாட்டியா? ஆ
ஏப்பா வச்சு மாட்டுறா, அது என்னத்தரா ஓட்டு நோண்டி.
அடையை கட்டிட்டு போகிறேன். சப்பாசியில் மாட்டியாச்சு. நீ அந்த இதில் உண்மையாலுமே மாட்ட முடியல, கொஞ்சம் எரிச்சலாக இருக்குது. அப்படியே எடுத்துகிட்டு போயிருக்கேன். வீட்டில் வச்சு மாட்டணும். காட்டிலேருந்து போயிட்டுருக்கோம். பெரிய இம்சை சப்பாசியில் ஒடிஞ்சாலே வெயிலாக வேறு வேஸ்.
தரையோட தரையாக போய் எரிச்சலாக இருக்குது. தயவுசெய்து பழைய வண்டியை வாங்காதீங்க யாருமே. வாங்கினா அந்த இது பெரிய மண்டை அடி. வண்டி வாங்கினா ஆனால் அந்த சப்பாசியில் தான் நம்ம இந்த இதெல்லாம் சப்பாசில் தெரியுதுல, அது வந்து ஒரிஜினல் வாங்கி போடுங்க. டூப்ளிகேட்டாக வாங்கி போட்டாலே இதே நடக்கும். இப்படி காட்டுக்குள்ளே இறக்கிட்டு தெரியணும். முடிஞ்ச அளவுக்கு ஒரிஜினல் வாங்கி போடுங்க. சுத்தம் முன்ன பின்னாலும் லேத்தில் இருந்தாலும் எங்கே இருந்தாலும் ஒரு வாரம்னாலும் ஒரிஜினல் வாங்கி மாட்டுங்க. நான் அந்த காசு அந்த நேரம் டைட்டாக இருக்கும், லோக்கல் வாங்கி மாட்ட வந்து இப்படி ஆகி போச்சு. லோக்கலே மாட்டக்கூடாது, ஒரிஜினல் வாங்கி மாட்டணும். இந்த அங்கே ஒரு பள்ளம் வெறும் நொடி வீட்டுக்கு போகணும்னா என்ன பெரிய இம்சை. இப்படியே போகிறனால இந்த சப்பாசில் வீக் ஆயிரும். அதுதான் இதில் பெரிய மைனஸ். இப்போ நாலு படம் இதுவும் ஒடியறதுக்கு வாய்ப்பு இருக்குது. எங்கனையே மாட்டலான்னு பார்த்தா மாட்ட முடியலை. நம்ம வீட்டுக்கு போயிட்டேன், பொறுமையாக மாட்டலான்னு. வேகமாக போக போக அந்த சப்பாசில் வீக் ஆகி அதுவும் பெண்டாகி உடைய ஆரம்பிச்சிடும். அதுதான் பையா போயிட்டுருக்கேன். அது ஒரு ஸ்லோப்பு, ஸ்லோவஸ்ட்டு. இந்த மாதிரி இறக்குறதெல்லாம் ஸ்லோ ரேஸில் இறங்குனீங்கன்னா வண்டி இஞ்சி இஞ்சியாக இறங்கும், எதுவுமே இல்லை. இந்த டயரு இப்படி இழுத்து இழுத்து வரனால அந்த சப்பாசில் வந்து ஒடியறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்படி தான் ஒடியிறது ஒடியறது காரணம். இந்த மாதிரி ஏரையும் கரெக்டாக செக் பண்ணி வச்சுக்கணும். இந்த அளவுக்கு எல்லா பேரும் கொஞ்சம் புது வண்டியாக வாங்குங்க, பழைய வண்டியை வாங்கி சிரமப்படாதீங்க. உங்களுக்கு அனுபவம் இருக்கனால கழட்டுவோம் மாட்டுவோம், மெக்கானிக் செலவு இல்லை, பொருள் தெரியும் என்ன போகணும் மாற்றணும் வைக்கணுங்கிறது அட்ஜஸ்ட் பண்ணி ஓட்டுவோம். அதனால் நாங்கள் பழைய வண்டியெல்லாம் வச்சு ஓட்டிக்கிருக்கோம். நீங்கள் வந்து முடிஞ்ச அளவுக்கு புது வண்டியை வாங்க பாருங்கள். இன்றைக்கி உள்ள காலத்துக்கு வண்டியை வாங்கி ஓட்டுறது பெரிய இம்சை.
வண்டி வாங்குறதுக்கு இன்றைக்கி பத்து மாட்டை வாங்கி மேய்ச்சிடலாம். இந்த நிலமை அப்படித்தான் போயிட்டுருக்கு. ஏறும் ஜெகதி அப்படியே போய்கிட்டே இருக்கேன். கிறுக்கு கிறுக்குன்னு சவுண்டு கேட்குதான்னு தெரில. அதுதான் அங்கே வந்து போட்டு அமுக்கிறது. இந்த விட இந்த ஓடையில் இப்போ தண்ணி வர தண்ணி வந்தால் அந்நேரம் வண்டி இழுக்கும். ஒத்த டயர்னால ஒரு திக்குமா இழுக்கும். நல்லா தண்ணி இல்லை. நான் உண்டா கடுப்புற போயிரு சொன்னபடி சொன்னி போயிடும். நம்ம ஒரு கஷ்டத்தில் போடா பின்னாடி வர்றவனுக்கு இரிப்பாக இருக்கு. அது ஒரு இத்த இந்த ஓடமைத்த உழுது என்ன செய்ய, எதுக்கும் கவலைப்படாமல் ஆடிச்சு நொதுக்கும். புடுங்கினா புடுங்கிட்டு ஓடனா உடைய புடுங்கும் புரட்டி போய்கிட்டே இருக்கும். உங்கள் ஊரில் இப்படி எத்தனை காட்டு காட்டு காலாசல் இருக்குன்றத சொல்லுங்க. போனாரா காசுங்க வராட்டி பாருங்கன்ட்டு பூரா உழுகாசு பூரா வர மாட்டேங்குது. இங்கே அங்கே போகணும் வீட்டுக்கு. உங்களுக்கு உழுகாசுலாம் வருதான்றத சொல்லுங்கள். வீடியோ நல்லா இருக்கா நல்லா இல்லையான்னு சொல்லுங்கள். வர்றதை பார்ப்போம். சொல்லவே மாட்டேன். பா வியூஸே போக மாட்டேங்குது. யூடியூப்காரன் என்னதான் செய்கிறான்னு தெரியல. வியூஸு எது எதுக்கோ போகுது, நமக்கு போக மாட்டேங்குது. இதுக்கெல்லாம் கொண்டாடலாம் வைக்கலாம்ன்றது பழைய ஆளுகளுக்கு தெரியும். புதுசாக வண்டி வாங்கினவங்களுக்கு தெரியாது. காட்டுக்குள்ளேயே போட்டு மெக்கானிக் வர்ற வரைக்கும் மல்லு கட்டிட்டு இருப்பாங்க. அதுக்கு தான் நம்மளை மாதிரி என்னைய மாதிரி ஆள் சேனல் எடுத்தது.
பெரிய இம்சை பிடிச்ச ஜனவரி ரெண்டாம் தேதி புத்தாண்டுக்கே அந்த போர்டு. நேற்று ஓட்டுறது, நேற்று ஓட்டாமல் நேற்று ஓடியலை, இன்னைக்கு ஓடி முடிஞ்சிருக்கு. இன்ஃபர்மேஷன் பூரான்னு சொல்லுவேன். இதில் இருக்க விஷயம் பூரா எனக்கு தெரியும், சொல்லுவேன். என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி இன்னும் ஏகப்பட்ட பேர்த்துக்கு தெரியும், ஃபாலோ பண்ணி வைங்க. லைக் கூட போட வேணாம், ஃபாலோ பண்ணி வைங்க. பிடிச்சா லைக் பண்ணுங்கள், இல்லாட்டி டிஸ்லைக்னாலும் பண்ணுங்கள். பண்ணால் தான் எனக்கு தெரியும். எதுவுமே பண்ண மாட்டேறீங்க. இது முத்தாலம்மன் கோயில், அது ஊர்ணை. இதில் ஏற்றும் போதே மெல்ல ஏற்றணும். ஏற்றும் போது என்ன செய்ய காத்திருக்கா? ஏற்றும் போது அடை கூட உருவுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நல்ல வேலை ஏற்றியாச்சு. அந்த இடத்துல பொறுமையாக காட்டணும். இந்த மேடு இதுகளுக்கு மட்டும் ஸ்லோ பண்ணிக்கிட்டு லோடை போட்டுருங்க. இப்போலாம் பாருங்கள், தேடிக்கிற போயிட்டுருக்கு. தேடிக்கிற போட்டு விரட்டி போயிட்டுருக்கு. ஏன்னா அந்த இப்போ நூறு நாள் வேலை விட்டாங்கன்னா ஆளாக வந்துடுவாங்க. ரைட், செட்டு வண்டி செட்டு வந்துருச்சு. இந்த இடத்துல லோடை போட்டால் இருக்கணும். லோடையை போடலை, வண்டி செட்டு வந்துருச்சு. இந்த வண்டியும் இது ரெண்டு வண்டி நம்ம வண்டி. ஹை எந்திரியே ஹடு ஹை ஹடு. நம்மகிட்ட போது ஏற்றினே இறங்கணும். மீட்ரு மீட்ரு வந்து நியூட்ரல் அடிக்கணும்.